Welcome chef, வணக்கம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் செஃப். செஃப் கிரீச்.
ஓ, ரெண்டும் ஒரே கலரா?
ஆமா, சாக்லேட் வாங்கி கொடுத்துருங்க.
இது ரெண்டும் ஒரே கலராம்மா அது?
ஆ, அப்படிதான் தெரியும் செஃப், நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படி.
சரி சரி, ஓகே.
ஓகே செஃப், இன்னைக்கு என்ன டிஷ் எடுத்துட்டு வந்திருக்கோம்?
ஆக்சுவலாக நிறைய பேர் ஒரு கேட்டுட்டு இருந்த ஒரு டிஷ்ஷு, ஒரு சூப்பரான டிஷ்ஷு. இது ஒரு கொங்கு ஸ்டைல் தான் அது.
கொங்கு ஸ்டைல். ஓகே,
கொங்கு ஸ்டைலில் கொங்குனா என்னது, எந்த ஊர்?
அது தெரியல, அதாவது நீங்களே சொல்லிடலாம்.
ஓகே, ஆக்சுவலாக வந்து சிக்கன் சிந்தாமணி தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான கொங்கு குசின். அதாவது உங்களுக்கு இந்த பள்ளிப்பாளையம், நல்லம்பட்டி அதோட வரிசையில் சிந்தாமணிங்கிறது ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு செஃப்.
ஆக்சுவலாக கோயம்புத்தூர் இது இதோட பெரிய ஸ்டோரி என்னென்னா, எனக்கு ப்ராப்பர் ஸ்டோரி எனக்கு ப்ராப்பராக தெரியல. பட் வந்து கோயம்புத்தூரில் ஒரு குறிப்பிட்ட ரீஜன் சிந்தாமணி புதூர்னு சொல்லுவாங்க.
Okay okay
அங்கேருந்து ஒரு ஃபேமஸான ஒரு டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேசிக் இந்த வரமிளகாலாம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ஸ் தான்.
okay chef. ம்
பட் ஒரு பக்கா சூப்பர் ரெசிபி. ஸோ சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். சிக்கன் சிந்தாமணி செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச கோழி நானூறு கிராம், விதை எடுத்த வரமிளகாய் பத்து, திருகிய தேங்காய் கால் மூடி, சின்ன வெங்காயம் இருபது, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, நல்லெண்ணெய் அஞ்சு டேபிள் ஸ்பூன்.
chinthamani chicken செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறோம்.
காரம் சேர்க்கறதுனால நல்லெண்ணெய் சேர்க்கிறோமா செஃப்?
நல்லெண்ணெய் தான் ஆக்சுவலாக இதோட ரெசிபி.
ஓகே.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் கடுகு தாளி போடுவாங்க, ஒரு சில பேர் சோம்பு சோம்பு ஜீரகமும் போடுவாங்க.
ம் ம்
பட் நம்ம ஃபஸ்ட்டு வந்து வரமிளகாய் சேர்த்துக்கிறோம். வரமிளகாயில் விதை எடுத்து வச்சுருக்கோம், இந்த சீட்ஸ்.
ஓகே
நம்ம காரம் நிறையா பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து வித்து சீட்ஸோடய சேர்த்துக்கலாம், விதையோடய ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இதுக்கு தாளிப்பு ஃபஸ்ட்டு வரமிளகாய்.
நான் அந்த கேள்விதான் கேட்பேன்னு தெரிஞ்சு செஃப், நீங்க அழகா வந்து அப்படியே சொல்லிட்டீங்க செஃப்.
என்னம்மா
ஏன் சீடோட போட்டா அப்படின்னு கேட்கலான்னு வந்தேன், நீங்களே அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டீங்க.
அதாவது காரம் வேணும் இல்லை காரம் வேணும் அப்படின்னா தாராளமாக சேர்க்கலாம்.
ம்
அதாவது நிறைய பேர் ஸ்பைசி லவர்ஸ் இருப்பாங்க.
ஆமா
ஈவன் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வரமிளகாய் கூட கடித்து சாப்பிட்றலாம் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆமா செஃப், தெரியும் செஃப்.
ஆ, நீங்கள் சாப்பிட முடியுங்களா?
ஐயோ நோ செஃப், மிளகாக்கும் எனக்கும் கொஞ்சம் அரடி தூரம்.
அப்படியா? தென் இதுலேயே அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை,
ம்
தென் சின்ன வெங்காயம். இது ஆக்சுவலாக ஒரு பேச்சுலர் ரெசிபினே சொல்லலாம். ரொம்ப பேசிக் இன்க்ரீடியன்ஸ். நம்ம இந்த வறுத்து அரைக்கிற வேலை எந்த வேலையுமே கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடலாம், அவ்வளோதான். இது லைட்டாக நம்ம வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம். இதில் வரமிளகாவோட காரம் அந்த அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
காட் தெரியணும்.
ம் அதுக்கப்புறம் அந்த chicken
ஒரு சின்ன தாளிப்பு அடுத்து நம்ம உடனே chicken ஆட் பண்ணலாம்.
அவ்வளோதான், வித் போனோட ஆட் பண்ணிக்கிறோம். ஈவன் இதில் வந்து நம்ம நாட்டுக்கோழிலையும் சேரலாம்.
ஓகே.
நாட்டுக்கோழியில் சேர்ந்தாலும் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும்.
இப்போ நீங்க ப்ரிஃபர் பண்றதுன்னா எது செஃப்? நாட்டுக்கோழியா நான் பிராய்லரா?
நம்ம நார்மல் chicken ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்.
பட்டு இது என்ன என்ன கிடைக்குதோ அதில் பண்ணிக்கலாம். பட் இதில் பெஸ்ட் ரெசிபி அப்படின்னா உங்களுக்கு ஓரிஜின் வந்து இந்த நாட்டுக்கோழியில் பண்ணுவாங்க.
ஓகே, நாட்டுக்கோழி. ம், ஓகே.
நல்லா உங்களுக்கு உங்களுக்கு வே கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுத்தாலும் நல்லா ஜூஸியாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
Yes chef.
But அதே டேஸ்ட்டு நம்ம இப்போ இதுலேயும் பண்ணலாம்.
செஃப் ஒரு கேள்வி, நாட்டுக்கோழி சூடு அதிகமா பிராய்லர் கோழி சூடு அதிகமா?
ம் அது ஆக்சுவலாக அது இருக்கிற சூடை பொறுத்து இருக்கு.
சரி, ஓகே, அவாய்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் இந்த கொஸ்டினை.
ஏமா நீ அப்படி தானே பேசுவ?
பரவாயில்ல செஃப், அது செஃப் நான் மட்டுமே அப்படி பேசுறேன், நீங்க அப்படி பேசாதீங்க.
பேசக்கூடாது.
தப்பு தப்பு.
ஆக்சுவலாக சூடு அப்படிங்கிறத விட நல்லா கோல்டு பிடிச்சிருக்கு, ஒரு சளி பிடிச்சிருக்கு, நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்தாக வேணும் அப்படின்னா ஒரு நாட்டுக்கோழி, இந்த வெடக்கோழிம்பாங்க, நல்லா ம் நல்லா இடித்து ஒரு சூப் அடித்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஈவன் ஹெல்த்தியானது கூட.
நாட்டுக்கோழி சூப். ம்
அதே மாதிரி இந்த கோல்டுனா இருக்குது அப்படிங்கிறப்ப அதை எடுத்துக்கலாம் நம்ம.
ம்
பட் எனி காஸ்ட் நம்ம எதுவுமே இப்போ ஹீட் அப்படின்னா ரொம்ப ஸ்பைஸியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு வயிற்றுல அந்த கஷ்டம்தான் இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஹீட்டு ரொம்ப ஸ்பைஸியாக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப லைட்டாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸோ உங்களுக்கு அது நல்லதாகவும் இருக்கும், ரொம்ப ஹீட்டாகவும் இருக்காது, வயிறு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். ஸோ நம்ம ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எப்படி இருக்குமோ எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. செஃப் என்ன சொல்ல வர்றதுன்னா, உங்களை உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை அதை சாப்பிடுங்க,
ம் நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க.
இதில் வந்து நம்ம வரமிளகா தான் நிறையா சேர்க்குறோம். தென் இதிலே வந்து கொஞ்சம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இப்போ சேர்த்துக்கிறோம் லைட்டாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு.
செஃப் இனிமே என்ன பண்ணலாம், நீங்க எடுத்து போடுங்க, நான் அது பேரை சொல்றேன் எப்படி.
ம் அப்படியா?
ஆ சரி செஃப், ஒன்றும் இல்லை.
சரி,
ஆயில், நல்லெண்ணெய், நல்லெண்ணெய்,
என்ன ஆயிடுச்சு தெரியுதா உங்களுக்கு? இல்லை ஆக்சுவலாக அதனால தான் நான் இப்போ நானே பேர் சொல்லிடுறது.
நல்லெண்ணெய். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்ப நான் சொல்றேன்.
அப்போ மற்ற என்னென்ன கேட்டேனே அப்படி தான் நீங்கள் கேட்பீங்க.
ஐயோ ஐயோ, என் கூட சேர்ந்து என்ன மாதிரி மாறிட்டாங்க.
சேர்த்துட்டோம். தென்
ஒரு சின்ன ஸ்பூன் எடுக்கிறோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடுறோம்,
கொஞ்சம் மஞ்சள்தூள். இதில் நம்ம ஆல்ரெடி வந்து சீடு எடுத்த ரெட் சில்லி தான் சேர்த்துருக்கோம்.
ம்
அப்படிங்கிறப்ப நமக்கு கொஞ்சம் தாராளமாக நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கலரும் தெரியும் இல்லையா செஃப்?
கலர் ஒன்று நம்ம ஆக்சுவலாக இப்போ நான்வெஜ்னால் கொஞ்சம் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக நம்ம ஸ்பைசியாக சாப்பிட்டு பழகிட்டோம்.
காரசாரமா.
ம் இதுக்கு தேவையான உப்பு ஆக்சுவலாக இதோட டேஸ்ட் எப்படின்னா உங்களுக்கு நல்லா அந்த நான்வெஜ் அந்த சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நிறைய மசாலா வேறு எதுவுமே சேர்க்கல.
ஓகே.
நம்ம நார்மலாக இப்போ நான்வெஜ் அப்படின்னாலே இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, ஜீரகம், கல்பாசி, அனாசி, மராத்தி முக்கு நிறைய சேர்ப்போம், ஒவ்வொன்றும் சேர்ப்போம்.
அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணும். ஆமா,
பட் இது வந்து ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நல்லா அந்த சிக்கனோட ஃப்ளேவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதோட ஜூசி ஜூசினஸும் நல்லா தெரியும். அந்த ஃப்ளேவராக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம நல்லா ஃபீல் பண்ணுவோம்.
இதுல வந்து சிக்கன் வந்து டாமினேட் பண்ணும்னு சொல்றாரு செஃப்.
அதே தான் இப்போ நம்ம நாட்டுக்கோழியில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃபயரில் நல்லா குக் பண்ணிடணும்.
ஓகே
ஆக்சுவலாக கோயம்புத்தூரில் இது ரொம்ப ஒரு ஃபேமஸான டிஷ். அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் அதிகம், இந்த தென்னந்தோப்புனா ரொம்ப அதிகம்.
ஓகே.
இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஊர்லனா வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் சாப்பிட்ருக்கேன்.
ம்
சும்மா அந்த விறகடுப்பில் மூணு கல்லை வச்சு ஒரு சட்டியை வச்சு அப்படியே நல்லா லைவாக சிக்கன் எடுத்துகிட்டு வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு, ஏன்னா பேசிக் உங்களுக்கு வந்து வெங்காயம் கூட அங்கேயே இருக்கும்,
ம் அதான் உடனே உடனே முடிஞ்சிரும்.
இருக்கிறத வச்சே பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
பட் அவன் அவ்வளோ அருமையாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு எந்த ஒரு மெனக்கடலுமே இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறது. பட் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோங்கிறப்ப அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
சூப்பரா இருக்கும் செஃப். செஃப் இப்போ நீங்க சொல்லும் போது தான் தெரிஞ்சு, இப்போ போகும்போது அப்படியே அடிச்சு அப்படியே நம்ம வந்து கோழியை வெட்டி சமைக்கிறோம் இல்லையா?
ம்
ஸோ அதுல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, ஐ மீன் ஒரு one hour two hour three hours கழிச்சு நம்ம சிக்கன் சமைக்கிறது டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ம் ஒரு ஆறு மாதம். ம்
ஆறு மாசம்னா செத்துருவோம் செஃப்.
ம்
ஒரு அதான் ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் நம்ம ஃப்ரீசர்ல வச்சு சமைப்போம் இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். கரெக்டா?
கண்டிப்பாக.
ம்
ஆக்சுவலாக அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட். இப்போ நீங்கள் நார்மல் சிக்கனாக இருக்கட்டும், இல்லை நாட்டுக்கோழியாக இருக்கட்டும், இல்லை நம்ம லைவாக அந்த பிளட்டோட செய்கிறப்ப, அதே மாதிரி விறகடுப்பு, கேஸ் அடுப்பு, அதே மாதிரி கம்மியாக செய்கிறப்ப ஒரு டேஸ்ட் இருக்கும், பல்காக செய்கிறப்ப ஒரு டேஸ்ட் இருக்கும்.
அதிகமா. ஆமா,
ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட். பட் எனி காஸ்ட் நம்ம வந்து அந்தந்த டேஸ்ட்டை நம்ம என்ஜாய் பண்ண வேண்டியதுதான்.
அது எனக்கு எப்ப தெரியுமா செஃப் தெரியும்?
ம்
இந்த குண்டால பிரியாணி செய்யும் போது ஒரு ஃபிளேவரும், நம்ம வீட்டுல வந்து குக்கர்ல செய்யும் போது ஒரு ஃபிளேவரும் சேம் தான் பண்ணுவாங்க.
ஓகே. ம்
ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். கரெக்டா?
ம் நம்ம எதில் பண்ணா என்ன, நம்ம சாப்பிட தானே போகிறோம். ம்
டேஸ்ட் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் இல்ல செஃப்?
அப்போ அப்போ புரியுது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு.
குண்டால பண்ணும்போது தான் செம்மையா இருக்கு. எஸ், ஆமா.
ஓகே, அவ்வளோதான். இது ஆக்சுவலாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் இது தண்ணி லைட்டாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம்.
அண்ட் சிக்கனுமே தண்ணி ஆகும்னு சொல்லுவீங்களா செஃப்? கொஞ்சம்.
ஆமாம்,
ஆமா, ஸோ அதனால கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கோங்க. ஓகே செஃப்.
இது நல்லா பிரட்டிட்டோம் நம்ம. ஸோ வந்து இது உங்களுக்கு ஆஃப் டன் ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டுடலாம். கரெக்டாக மிதமான சூடு, ஒரு ஸ்லோ ஃபயரில் அஞ்சு நிமிஷம் அப்படி லைட்டாக அப்படி வேக வச்சோம் அப்படின்னா ஒரு பக்கம் ரெடி ஆயிரும் ரெடி ஆயிரும்.
ஓகே, வேக வச்சோம்னா ரெடி ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் போயிடலாம்.
ஓகே செஃப், ரெடி ஆயிடுச்சா?
ஆமாம், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வா மூமெண்ட் வந்துருச்சு.
எஸ்,
அவ்வளோதான்.
டடா.
செஃப் தோசை ரெடி பண்ணிடலாம். ஆமா அப்படியே.
தோசையா அப்படியே சாப்பிடலாமா? ஈவன் லாஸ்ட்டாக வந்து இந்த திருகண தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
ம்
ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் தேங்காய் பல்லு கூட ஆட் பண்ணுவாங்க.
தேங்காய் பல்லுன்னா
நான் என்ன சொல்கிறது, ஆக்சுவலாக வந்து தேங்காய் நம்ம உடைச்சதில் சின்ன சின்ன கீத்தாக போட்டு
ஓ அந்த குட்டி குட்டி பீஸ்.
ம் இது என்னது,
ஓகே, இது துருவி போட்டிருக்காங்க, பீஸா போடுறாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான், ஆட் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஆக்சுவலாக ஸோ இந்த சிக்கனோட வந்து இந்த தேங்காய் திருகுன தேங்காய் சாப்பிட்றப்ப நல்லா அந்த அந்த கோகோனட்டோட ஜூஸ் எல்லாம் இறங்கி அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும்.
ம்
இந்த வரமிளகாவோட காரம், இதில் அந்த ஃப்ளேவரு, இந்த நல்லெண்ணெய் எல்லாம் கலந்து ஸோ பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். இது வந்து ஒரு சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
எஸ் செஃப், பார்த்தாலே தெரியறது.
பக்கா இது ஆஃப் பண்ணிடுறேன், ப்ரெசென்ட் பண்ணிடலாம் நம்ம.
செஃப் இந்த தேங்காய் பார்த்தா எனக்கு சீஸ் மாதிரி தெரியுது செஃப்.
chicken chinthamani எப்படி செய்யணுங்கிறத பார்த்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு வரமிளகாய் கருவேப்பிலை தாளித்து வெங்காயம் உப்பு சேர்த்து வதக்கிட்டு chicken சேர்த்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் வேக வச்சு கடைசியாக திருகுன தேங்காய் கருவேப்பிலை சேர்த்து பெரட்டினோன்னா சுவையான சிக்கன் சிந்தாமணி தயாராகிடும்.